மாற்றுத்திறனாளிக்கு மூன்று சக்கர வாகனம் வாங்கி கொடுத்த பெரம்பூரை சார்ந்த சமூக சேவகர் பாரதி மோகன். மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூரை சேர்ந்த சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளை சார்பில் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுகா ஆம்பலாப்பட்டு கிராமத்தை சார்ந்த ஜெயமுருகன், வயது 35. மாற்றுத்திறனாளியான இவர் மிகுந்த வறுமையில் இருந்து வந்தார். அவரை சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் நேரில் சந்தித்து அவருக்கு என்ன உதவி வேண்டும் என்று கேட்டறிந்தார். ஜெயமுருகனுக்கு மூன்று சக்கர வாகனம் வாங்கி கொடுங்கள் என்று கேட்டுள்ளார். ஒரு வாரத்தில் உங்களுக்கு வாங்கி தருவதாக கூறியிருந்திருக்கிறார். மாற்றுத்திறனாளியிடம் சொன்னது போல் ரூபாய் 1,15,000-த்தில் புதிதாக மூன்று சக்கர வாகனத்தை மாற்றுத்திறனாளி ஜெயமுருகனை வாகன நிறுவனத்திற்கு நேரில் அழைத்துச் சென்று வாகனத்தை வாங்கி அவரிடம் வழங்கி உதவி செய்துள்ளார். உதவியை பெற்று மகிழ்ச்சியுடன் இருந்த ஜெயமுருகன் சமூக சேவகர் பாரதி மோகனுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.
மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் டிஸ்ட்ரிக்ட் பாரதி மோகன், டாக்டர் பாரதி மோகன் அறக்கட்டளை சார்பாக இந்த உதவியை எனக்கு செஞ்சுருக்காங்க. இதனால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாரும் இவ்வளோ சீக்கிரத்தில் இவ்வளோ ஒரு துரிதமாக மூணு மாற்றுத்திறனாளி துயர் களையணும்னு நடவடிக்கை எடுத்து அருமையான ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கடைசி வரையும் நல்ல நன்மைகளை செய்யக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு நல்ல தருணமாக இருக்குது. ஆண்டவனுடைய கிருபையால் அனைத்தும் நல்லபடியாக நடக்க வேண்டும். இங்கே டாக்டர் பாரதி மோகன் அறக்கட்டளைக்கு என் உயிருள்ளவரை நன்றியாக இருப்பேன். ஆண்டவனுடைய கிருபையால் அந்த அறக்கட்டளை மென்மேலும் வளர என் குலதெய்வத்தின் மீது ஆணையாக மென்மேலும் வளர வேண்டுகிறேன். ஆண்டவனே சாமி, என் குலதெய்வமே, எல்லாம் வல்ல இறைவா, ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடையாள் அன்னை மகாகாளி கருமாரி உருமாறி கரம்பையத்து முத்துமாரி சங்கடங்கள் தீர்ப்பவள் சமயபுரத்து.